ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. நம்ம சேனல்ல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் அப்படியே நீங்க பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மெதுவாக உங்களுக்கு கான்சியஸ்னஸ், விழிப்புணர்வு, அவேர்னஸ் இதெல்லாம் வளர்ந்து கொண்டே போகும். ப்ளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு எந்த மாதிரியெல்லாம் அணுகணும், பிரபஞ்சத்தை எப்படியெல்லாம் பிரபஞ்சத்தை எப்படியெல்லாம் பேசணும், ஆழ் மனசுல எப்படிலாம் ஒரு விஷயத்தை பதிய வைக்கணும், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷனுக்கு பயன்படும். ஸோ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீயா இருக்கும்போது மற்ற வீடியோஸையும் பாருங்க. நீங்க ஏற்கனவே நம்ம சப்ஸ்கிரைபர்னா மச்சான் உனக்கு ஏற்கனவே தெரியும் மச்சான், I love you so much. Okay, சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பா என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியுமா? வெயிட்டிங், நீங்க ஒரு விஷயத்துக்காக ஆசைப்படுறீங்க, இப்போ அந்த விஷயம் இன்னும் நடக்கலை, அது நடக்கணுன்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கரெக்டா? இந்த வெயிட்டிங், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த வெயிட்டிங்கை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த வெயிட்டிங்ன்றது ரொம்ப முக்கியம். கரெக்டான வெயிட்டிங் நீங்க பண்ணுனீங்கன்னா நீங்க ஆசைப்படுற விஷயம் சீக்கிரமா நடக்கும். தப்பான வெயிட்டிங் பண்ணுனீங்கன்னா நீங்க ஆசைப்படுற விஷயம் நடக்கிறதுக்கு லேட் ஆகும். ஸோ அந்த வெயிட்டிங்கை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன், கிராட்டிடியூட்லாம் செய்யணும். உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்கு, அதெல்லாம் நம்ம நம்ம சேனல் நிறைய பேசியிருக்கோம், உங்களுக்கு நிறைய தெரியும். இங்க நம்ம அதை பார்க்கல, இப்போ நம்ம அதை பத்தி பேச பேசல. அந்த மாதிரிலாம் நீங்க என்னென்னமோ பயிற்சி பண்ற, எவ்வளவோ அஃபர்மேஷன் பண்ற, விஷுவலைஸ் எல்லாம் பண்ற, இன்னும் அது நடக்கல, நீ அது சீக்கிரமா நடந்துரும்னு நம்புற, வெயிட் பண்ணிட்டு இருக்க. அந்த வெயிட் பண்ணிட்டு இருக்க அதை பத்தி பார்க்க போறோம். ஓகே, சரி, எது வெயிட்டிங் மச்சான் நீ ஏன் சொல்லு. ஓகே, மனசாட்சியோட சொல்லணும். எது வெயிட்டிங்? இப்ப வந்து ஒரு ஒரு பீச்சில் ஒரு காதலனும் காதலியும் சந்திப்பதற்காக சந்திக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஏய் டி, நான் ஆஃபீஸ்ல இருந்து வந்துடுறேன்டி, நீ நீயும் வந்துடு, நானும் இத்தனை டைமுக்கு வந்துடுறேன்ட்டு இருக்காங்க. அதுல யாரோ ஒருத்தர் முன்னாடியே வந்துட்டாங்க. இன்னொருத்தர் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏதோ ஆஃபீஸில் ஒரு சின்ன ஒர்க், கடைசி மொமெண்ட்ல ஒரு சின்ன ஒர்க் வந்துருச்சு, அது இதுன்னு வந்து இந்த நான் வந்துட்டே இருக்கேன், கொஞ்ச நேரத்துல வந்துருவேன், ஃபியூ மினிட்ஸ் லேட் ஆகும் நான் வந்துடுறேன்னு மெசேஜ் வந்து. ஸோ நீங்க அதுல ஒரு ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வெயிட்டிங்ன்றது என்ன தெரியுமா? நான் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்காக சொல்றேன். எது எது உண்மையான வெயிட்டிங்னா, எதுவுமே பண்ணாம அந்த காதலியோட வரவுக்காக பேசாம காத்துக்கிட்டு, வழிமேல் விழி வைத்து அவள் வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டே இருப்பது.
அதுதான் கிளாஸான வெயிட்டிங். ஓகே, இது ஒரு ஒரு கேட்டகரி. அதுலேருந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மி எதுன்னா, என்னடா இன்னும் வரல, ஓகே அந்த நேரத்தில் சும்மா வர வரைக்கும் ஏதாவது ரீல்ஸை பார்ப்போம், மொபைல் ஏதாவது ரீல்ஸ் பார்ப்போம், ஒரு ரெண்டு ரீல்ஸை பார்ப்போம், அப்புறம் வராளா இல்லை, ம் டக்குன்னு ஒரு ஆட்டோ சத்து கேட்டுச்சு, ஏ அவளா, ஓ இல்லை, ம் பஸ்ஸு சத், ஏ அவளா, இல்லை, ஏதோ ஒரு பொண்ணு வந்தா, ஏ ஓ வேற யாரோ அந்த பொண்ணு, நம்மால் இல்லை, ம். இது செகண்ட் டைப் ஆஃப் வெயிட்டிங். மூணாவது டைப் ஆஃப் வெயிட்டிங் என்னன்னா, ஏ டைம் ஆகுமா, சரி ஓகே நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங் அங்கிருந்து வேற ஏதாவது வேலை பார்க்க, வேற ஏதாவது ஒரு வேற ஒர்க் பார்க்க போயிடுது. லேப்டாப் வச்சிருப்பான், லேப்டாப் ஓப்பன் பண்ணி ஆஃபீஸ்ல அவன் விட்டுட்டு வந்தான் கொஞ்சம் வேலையெல்லாம், அதெல்லாம் முடிச்சிருவான். அந்த மெயிலில் அனுப்ப வேண்டியது, அந்த மெயிலில் அனுப்புறதெல்லாம் அனுப்பிச்சிருவோம். அந்த கிளைண்ட்டுக்கு அதை சொல்ல அதெல்லாம் முடிச்சிருவோம், இதை முடிச்சிருவோம், மற்ற வேலையில முடிச்சிருவோம், இந்த டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இந்த டைமை வேஸ்ட் பண்ணாம வேற ஏதாவது வேலை பார்த்துருவோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இது தேர்டு குவாலிட்டி. இந்த தேர்டு குவாலிட்டியில நீங்க இருக்கும் பொழுது நீங்க ஆசைப்படுற விஷயம் மேனிஃபெஸ்ட் ஆகிறதுக்கு டைம் ஆகும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருந்தீங்கன்னா சீக்கிரமா மேனிஃபெஸ்ட் ஆகும். அதாவது இப்போ உங்களுக்கு என்ன லைஃப்ல மேனிஃபெஸ்ட் பண்ணணும், எங்க எனக்கு வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் வேணுங்க, நான் அதுக்கு தாங்க வெயிட் பண்ணிருக்கேன். ஓகே, அதுக்கு தான் மேனிஃபெஸ்ட் பண்றேன், அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன். இல்லைங்க எனக்கு வந்து கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும், அதுக்கு தாங்க. ஓகே. இல்லைங்க என்னோட ஹெல்த் ப்ராப்ளம், எனக்கு உடம்பு இதாக அது இப்படி, ஆர் பிஸ்னஸ் ஆர் கோல்ஸ், எனக்கு கலெக்டர் ஆகணும், அது சம்திங் பண்ணி ஒரு விஷயத்துக்காக அப்ப நீ அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, அது கண்டிப்பா நடக்கணும்னு நம்பிக்கை இருக்கு, கூடி சீக்கிரம் நடக்கும் நம்பிக்கை இருக்கு, நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க. நீ இப்ப எந்த மாதிரி வெயிட்டிங் பண்ற? ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா, செகண்ட் குவாலிட்டியா, தேர்ட் குவாலிட்டியா? நான் வந்து அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் பண்ணிட்டேன், அது அது நடக்கும் ம் அப்படின்ட்டு நீ உன் வேலையை பார்க்க போயிடுறது, இது தேர்டு குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி, அது வரும், நான் வேலை பார்க்குறேன், அப்பப்போ அது வருதா வருதா, வேலை தான் வேலையும் பார்க்குறேன், அப்பப்போ எட்டியும் பார்க்குறேன், வந்துட்டாலா அது, இது செகண்ட் குவாலிட்டி. தேர்டு குவாலிட்டி, எந்த வேலையும் இல்லை, என் மைண்டில் எதுவுமே இல்லை, நான் அவளுக்காக காத்துட்ருக்கேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன். எவ்வளோ நேரம் இப்படி பார்த்துட்டே இருப்ப? இல்லை அவள் வராளான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன், இன்னும் கண்ணுக்கு எட்டுற தூரம் இல்லையா, ஆஹ் அவள் வந்ததுக்கப்புறம் என்ன பேசலாம், என்ன பிளான் பண்ணலாம், ஆஹ் அப்புறம் போன வாரம் இதே பீச்சுக்கு வந்திருந்தோம், அப்போ நாங்கள் என்னெல்லாம் பேசணும் அதை பற்றிலாம் அப்படின்னு நான் அந்த கற்பனையில இருந்தேன். அப்புறம் அப்பப்போ வந்தாளான்னு பார்த்தேன், இன்னும் வரலையா, ஆஹ் ஐயோ வந்தானே எங்கே போகலாம், என்ன சாப்பிட்லாம், அவன்கிட்ட என்ன பேசலாம், எனக்கு அவளை பார்க்கணும் போல ஆசையா, வந்துட்டாளா அவ.
இதுதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நீ ஆசைப்படுற விஷயம் நடந்துருச்சான்னு நீ மற்ற எந்த விஷயத்து மேலேயும் உனக்கு கவனம் இல்லை. நீ வழிமேல் விழி வைத்து அதை பார்த்து கொண்டே இருக்கிறாய். அதாவது நீ பயிற்சி பண்ற, அஃபர்மேஷன், விஷுவலைசேஷன் அதெல்லாம் பண்ற, அது நடக்கணும்னு எதிர்பார்ப்போட இருக்க. பயிற்சி பண்ணாத நேரத்துல அது வந்துருச்சுன்னா எவ்வளோ சூப்பரா இருக்கும் தெரியுமா அப்படின்னு அந்த மிதப்புலயே இருக்க. சீக்கிரமா நடந்துரும், பயிற்சி பண்ற நடந்துரும், அது வரைக்கும் அந்த மிதப்புலயே இருக்க. இந்த ஒரு மூ இந்த மோடு, அதாவது வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஆஃபீஸ் வரேன் அப்படி சொல்ல வரல. சரி, உடம்பு அதோட வேலையை அதை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். அது காலையில் எந்திரிக்கும், பல்லு விளக்கும், குளிக்கும், சாப்பிடும், ஆஃபீஸ் கிளம்பும், இல்லை வீட்டு வேலையை பார்க்கும், சாயந்தரம் கொஞ்ச நேரம் டிவி பார்க்கும், வண்டி ஓட்டும், நைட்டு படுத்து தூங்கும். இது ரெகுலரா நடக்கிறது. நான் சொல்றது உள்ளுக்குள்ள தன்மை, அந்த உள் தன்மை. ஸோ நீ நீ அவன் பாட்டுக்கு அவன் ஆஃபீஸ் போறான், வேலையை பார்க்கறான், ஆஃபீஸ் போறான், வேலையை பார்க்கறான், இல்லை அவன் பிஸ்னஸை பார்க்கறான், இல்லை what ever. ஆனா அது வெளியில அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் அதை சொல்லலை, நான் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டே இருப்பது, அந்த குவாலிட்டியை சொல்றேன், உள்ளுக்குள்ள இருக்க குவாலிட்டியை சொல்றேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஃபர்மேஷன் விஷுவலைசேஷனை பண்ணிட்டு அவ்வளவுதான், இந்த பக்கம் என்ன பஞ்சாயத்து. இந்த இந்த உள் தன்மை இருக்குல்ல, இந்த உள் தன்மை அந்த கோல் அவளுக்காக இல்லாமல் இப்ப என்ன இந்த இங்க போயிடும் அது. இந்த டெய்லி பஞ்சாயத்து, இந்த டெய்லியும் அக்கப்போரு, இந்த டெய்லியும் மன வருத்தம், டெய்லி போராட்டம், டெய்லி இங்க போயிடும். டேய் உங்கூட நான் மல்லு கட்டிட்டு ஐயோ நான் நினைச்சது மட்டும் நடந்துருச்சுன்னா ஐயோ அது எப்பதான் நடக்கும்னு தெரியல, கனெக்ஷன் கட் ஆயிடுச்சு. அவ கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொல்லியிருக்கா. ஏ அவ வர அவ அவ வரேன்னு சொல்லியிருந்தா நீ அவளுக்காக இருக்கணும்ல. வர எவ்வளவு நேரம் ஆகும், சரி வா, சரி வந்துட்டா அவன் மெசேஜ் பண்ணுவாள், வந்துட்டா இங்க தானே வந்துட்டா வருவாள்ல, அப்புறம் என்ன போ வேலையை பாரு. ஏ நீ அப்படி இருக்கே, அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதான் அந்த வெயிட்டிங்ன்றதோட இம்பார்ட்டன்ஸ். இதுல நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. என்னன்னா நாம ஒரு விஷயத்த ஆசைப்படணுங்க, அதை பிரபஞ்சத்திட்ட சொல்லணுங்க, சொன்னதுக்கு அப்புறம் அதை மறந்துடணுங்க, மறந்துட்டு வேற வேலையை பார்க்கணுங்க அப்படின்னு சொல்றாங்களே சக்தி அப்படின்னு நீங்க கேட்கலாம், which is true. அது அதுக்கு என்ன அர்த்தம்னா, காதலி வரேன்னு சொல்லிட்டா என்னடா இன்னும் காணமேன்னு அப்படி இருந்து இருந்து ஒரு சில பேர் என்ன ஆகும்னா, என்னடா இன்னும் காணோம், ஐயோ டைம் அது ஒருவேளை ஒருவேளை வர ஏதாவது வேலை வந்துருச்சோ, ஐயோ, இல்ல ஒருவேளை அவங்க அம்மா ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வாடின்னு சொல்லிட்டாங்களா, இப்ப இப்ப வரமா வா, ஃபோன் அடிச்சா அவன் ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறா, வந்துட்டு இருக்காளா, அதனால எடுக்க முடியலையா, இல்ல வீட்டுக்கு போயிட்டாளா, வீட்டுக்கு போய் எனக்கு ஒரு மெசேஜாவது பண்ணிருக்கலாம். இப்படி ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது நெகட்டிவா போயிடுவாங்க. இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, இன்னும் வரல, ஐயோ இன்னும் வரல, நான் நினைச்சது இன்னும் நடக்கல, இன்னும் நடக்கல, இன்னும் நடக்கல, இப்படி போயிடுவாங்க சில பேரு. அவங்களுக்கு சொன்ன அட்வைஸ் அது. டேய், நீ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படுறியா, அஃபர்மேஷன் விஷுவலைசேஷன் பண்றியா, நடக்கும்டா, ஃப்ரீயா விடு, நீ ரிலாக்ஸ்டா போய் வேற வேலையை பாடுற. அது அவனுக்கு சொன்ன அட்வைஸ், which is true. ஆனா சோ அதை அதை விட்டுட்டு அந்த அதாவது அந்த நெகட்டிவிட்டி விட்டுட்டு அவ வரேன்னு சொல்லியிருக்கால, அவ வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா, நானும் அவளும் என்னெல்லாம் செய்வோம் தெரியுமா, எங்கெல்லாம் போவோம் தெரியுமா அப்படின்னு அந்த போதையிலேயே நீ வெயிட் பண்ணணும். குவாலிட்டி ஒன் டூ த்ரீ சொன்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் super, second quality okay, third quality waste. நீ நீ கட் ஆயிடுச்சு, அது வந்தா தெரியும்லப்பா அப்படின்னு நீ விட்டுட்ட. நீ ஏன் நினைச்சு பாரு, நீ ஒரு நீ ஒரு பொண்ணோ நீ ஒரு பையனோ அந்த ஆங்கிள் நீ ஏன் நினைச்சு பாரு, உனக்காக உன்னுடைய காதலனோ காதலியோ புருஷனோ பொண்டாட்டியோ உனக்காக வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டு இருக்கணும்னு நீ ஆசைப்படுவியா? வா வந்த என்ன சொல்லு, வந்த என்ன மெசேஜ் பண்ணு, நான் பக்கத்துல இருந்தா தம் அடிக்க போறேன், டீ சாப்பிட போறேன், நீ வந்துட்டு என்ன மெசேஜ் பண்ண வரேன் அப்படின்னு சொல்ற ஆள் உனக்கு பிடிக்குமா? உனக்கு நீயே மனசாட்சி சொல்லு, உனக்கு யாரு வேணும்? உன்னுடைய வருகையை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் ஆள் தானே வேணும், நீ ஆசைப்படுவ. அப்படித்தான் நீ ஆசைப்படுற விஷயமும் அதுவும் எதிர்பார்க்கும். நீ ஆசைப்படுறியே அந்த கலெக்டர் ஆகணும், அந்த ஜாப் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், அந்த பிஸ்னஸை மூணு லட்ச ரூபா, அந்த அது எதற்காக ஆசைப்படுறியோ அந்த விஷயமும் உனக்காக ஆசைப்படுது, நீ அதுக்காக வெயிட் பண்ணணும். அந்த எப்படி ஒரு ஒரு காதலன் ஆர்வத்தோட காத்திருந்தான், அது போல எனக்காக நீ இருக்கணும், அதுவும் தான் ஆசைப்படும். நீ அதை விட்டுட்டு நீ அப்படின்னு இருந்தேன்னா அதுவும் பாடான போயிடுமா இல்லையா? நீங்க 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 அப்படித்தானே பண்ணுவீங்க. உங்களை மதிக்காம உங்களுக்காக காத்துக்கிட்டு இல்லைன்னா நீங்க போவீங்களா என்ன தேடி போய் பாடின்னு போயிட்டே இருக்க மாட்டீங்களா இல்லையா? அப்படித்தான் அதுவும் போடான்னு போயிடும். இந்த தப்புனால தான் நிறைய பேருக்கு மேனிஃபெஸ்ட் ஆக மாட்டேங்குது. அவங்க அவங்களுடைய கோல்ஸ் வந்து போட அப்படின்னு அது போயிடுது. Waiting, you have to wait, you have to wait with love. இப்படி இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சொன்ன பாரு, அந்த மாதிரி வெயிட் பண்ணும். உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல்ல? நான் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. அதுக்கு பேர் வந்து ஸ்டூபிடிட்டி. ஏய், உன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் நிகழ்வுகள் போய்கொண்டே இருக்கட்டும். நான் சொல்வது அனைத்தும் உள்தன்மை, உள்ளுக்குள்ள நான் சொல்றது உள்ளுக்குள்ள அந்த உன்னுடைய கோலுக்காக நீ வலிமையை விழி வைத்து காத்து கொண்டிருக்க வேண்டும்.
அந்த தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த வெயிட்டிங், அப்படிப்பட்ட வெயிட்டிங்காக இருக்க வேண்டும். ஓகே, ஸோ அதை பற்றித்தான் இந்த பதிவில் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கோ. ஓகே, நல்லபடியா சந்தோஷமா வெயிட் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வெயிட் பண்றான் பாரு, அவனுக்கு கஷ்டமே தெரியாது வெயிட் பண்றதுல. பார்த்துக்கிட்டே இருப்பான். வந்துட்டு அவளா இல்லை இல்லை அவன் அவ இல்லை, ஓ நானும் அவளும் சேர்ந்து வந்துட்டாளா, ஆஹா இல்லை, அவனுக்கு நேரம் போறதே தெரியாது. அவனுக்கு நம்ம தனியா உட்காந்துட்டு இருக்கோன்ற ஃபீலிங்கே இருக்காது. ஏய் அவன் மயக்கத்துல இருக்கான்டா காதலியை நினைச்சு, நீ அப்படித்தான் இருக்கணும், நீ அப்படி இல்லை. என்னங்க எப்போங்க மேனிஃபெஸ்ட் ஆகும், நானும் எவ்வளவு நேரங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது. நீ அப்படிதான் வெயிட் பண்ணிருக்க. That's low quality, low quality manifestation. அந்த மாதிரி லோ குவாலிட்டியில இருந்தா மேனிஃபெஸ்டேஷன் டிலே ஆகும் என்பதை புரிந்து கொண்டு காதலோடு வெயிட் செய்து கொண்டிருங்கள். ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காதலோடு வெயிட் பண்ணி கொண்டிருங்கள் என்று கூறி see you in the next video. Bye bye.